கண்களின் இச்சை. நான் இதை பற்றி இன்னைக்கு நான் பேசுறதே பெரிய ஒரு அதிசயம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். போன வாரம் ஒரு வாலிபர் கூட்டத்துக்கு போயிருந்தேன், ஒரு சர்ச்சுக்கு போயிருந்தேன், வேற ஒரு சபை போயிருந்தேன். தனிமையை பற்றி அன்றைக்கு நான் பேசினேன். அந்த பேசுறதுக்கு முன்னால பிள்ளைங்கிட்ட கேள்வி கேட்டேன். கேள்வி கேட்கும் போது அதுல ஒரு கேள்வி என்ன அப்படின்னு கேட்டா, நீங்க சோசியல் மீடியாக்கு எவ்வளவு நேரம் நீங்க ஒரு நாளைக்கு நீங்க செலவழிக்கிறீங்கன்னு கேட்டேன். சோசியல் மீடியா, வாட்ஸ்அப், மெயினா இன்ஸ்டாகிராம். இன்ஸ்டாகிராம் தான் நம்பர் 1 இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். எவ்வளவு நேரம் செலவழிக்கிறீங்க? எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அந்த குரூப்ல 15 வயசுல இருந்து ஒரு 27 வயசு வரைக்கும் பிள்ளைங்க இருக்காங்க. படிக்கிற பிள்ளைங்க, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க, அதுக்கப்புறமா வேலைக்கு போற பிள்ளைங்க இருக்காங்க. அதுல ஒரு பெண் எழும்பி சொல்லுகிறாள், பாஸ்டர், ஒரு நாளைக்கு ஆவரேஜா 4 hours I spend on இன்ஸ்டாகிராம்னு சொல்றான். ஒரு நாளைக்கு 4 hours. நான் கேட்டேன், 4 hours உனக்கு எங்க கிடைக்குதுன்னு கேட்டேன். அவன் சொல்லுகிறா, நான் வீட்டுல இருந்து ஆபீஸ் போறதுக்கு 2 மணி நேரம், திரும்பி வர்றதுக்கு 2 மணி நேரம், அந்த என்டையர் 2 hours வேற எதுவுமே நான் செய்யறது இல்லை. I am on Instagram 4 hours, 4 hours per day. அப்ப நான் கேட்டேன், வேற என்ன நீங்க தனிமையில நீங்க என்னெல்லாம் பாப்பீங்க, எது உங்களை ரொம்ப அட்ராக்ட் பண்ணுது? ஏன்னா இது ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு. அதுல சில பிள்ளைகள் எழும்பி சொல்றாங்க, இது நான் எடுத்து கட்டினது கிடையாது, நிஜத்தை சொல்லுகிறேன். அவங்க சொல்றாங்க, இன்னைக்கு இது நான் ஆண்டவரை பற்றி அறியாத பிள்ளைகளை பற்றி நான் பேசல, தேவனை பற்றி அறிந்த பிள்ளைங்களை பேசுறேன், சர்ச்சுக்குள்ள உட்கார்ந்திருக்க பிள்ளைங்களை பேசுறேன். அவங்க சொல்றாங்க, இந்த ஷார்ட்ஸ்ன்னு இருக்கு பாருங்க, ஷார்ட்ஸ், இந்த ஷார்ட்ஸுக்காக இன்றைக்கு பிள்ளைங்க பல மணி நேரம் ஒரு நாளைக்கு செலவழிக்கிறாங்க. அதுல சில பிள்ளைங்க வெளிப்படையா சொல்லுகிறார்கள், கொரியன் சீரீஸ் ஒண்ணு இருக்கான், கேபாப், கே மியூசிக்னு சொல்றாங்க. அதுல இந்த கொரியன் சீரீஸ்ன்னு ஒரு, அது என்ன தமிழ்ல என்ன சொல்லுவீங்க, அது நாடகம், டிராமா, அது சீரியல்ன்றாங்க பாருங்க. ஆமா, நம்ம ஊர்ல சீரியல்னுவாங்க. அதுல கொரியன்ல சீரியல் வருதான். ஒரு பிள்ளை எழுப்பி சொல்றா, அந்த சீரியல் எத்தனையோ எபிசோட்ஸ் தான், அது சீசன் சொல்றா. ஒரு ஒரு சீசனுக்கு உள்ள 20-24 எபிசோட் இருக்குமா. ஒரு எபிசோடு 40 நிமிஷமா, ஒரு எபிசோட் 40 minutes. அவர் சொல்லுகிறா, எவ்வளவு அடிக்டிவ்னா அங்கிள், நான் ஒரு சீரீஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்னா அதை பார்த்து முடிக்கிற வரைக்கும் என்னால நார்மலா இருக்க முடியாதுன்னு சொல்றேன். I cannot. நான் ஸ்கூலுக்கு போகணும்னா வந்துட்டு புக்கை வச்சிருப்பேன், அதுக்குள்ள மொபைலை வச்சுட்டு அந்த ஒரு சீரீஸ் 40 நிமிஷம் அப்படியே பார்த்துருவேன்.
அப்பமா கொஞ்சம் பிரேக் எடுத்து திருப்பி அடுத்தது பார்ப்பேன், அடுத்தது பார்ப்பேன், அடுத்தது பார்ப்பேன், இப்படி பார்த்துட்டே இருப்பேன். அவ சொல்லுகிற, எனக்கு லீவ் மட்டும் விட்டாங்கன்னா ஃபுல் டேல ஒரு நாள் என்டையர் டே நான் வந்து அந்த 25 சீரியலை பார்க்கலன்னா எனக்கு எதுவுமே ஓடாது, சாப்பிட கூட மாட்டேன், அப்படியே பார்த்துட்டே இருப்பேன். இதுல என்ன வேடிக்கைன்னா, அந்த கொரியன் சீரீஸ்ல வந்து எனக்கு இது நான் இது வரைக்கும் ஆண்டு இருக்கிறப்ப நான் பார்த்தது கிடையாது. நான் பார்க்காததை இந்த பிள்ளைங்கிட்ட வந்து இன்ஃபர்மேஷன் அவங்க சொல்றாங்க. நான் கேட்டேன், அந்த கொரியன் லாங்குவேஜ் உங்களுக்கு எப்படி புரியுதுன்னு கேட்டேன். கொரியன்ல நம்ம ஊர் பாஷை கிடையாது, கொரியன் எப்படி? அவங்க சொல்றாங்க கொரியன் புரிய வேண்டிய அவசியம் இல்லை, கீழே சப்டைட்டில் வச்சிருக்காங்களா, சப்டைட்டில், அதை வாசித்துட்டே இருக்காங்களாம். ஒவ்வொரு வரியையும் இங்கிலீஷ்ல போடுறாங்களா, அதை வாஸ்து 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 வாஸ்து. அப்ப அர்த்தம் என்னன்னா, கண்ணை வந்து ஒரு நிமிஷம் கூட ஸ்கிரீனை விட்டு அவங்க விளக்கவே முடியாது. ஒரு நிமிஷம் விட்டான்னா அவனுக்கு பே, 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 பேன்னு புரியும், ஒண்ணுமே தெரியாது, அந்த லாங்குவேஜ் அவனுக்கு புரியாது. So he has to be glued to the screen. அப்ப நான் சும்மா கேட்டேன், அதுல கதை எப்படி இருக்கும்னு கேட்டேன். அந்த பிள்ளைங்க அத்தனை பேரும் நெளிகிறாங்க. ஒரு ஸ்கூல்ல கேட்கிறேன், அந்த பையன் சொல்றான், சார் இங்க வேணாம் சார், அந்த கதை என்னடா பாக்குறீங்க அப்படின்னு கேட்டா இங்க வேணாம் சார்ன்னு சொல்றான். அப்போ அது என்ன நமக்கு தெரியுதுன்னா, கண்களின் இச்சையை தூண்டி ஒரு நாள் முழுக்க ஒருத்தனை அடிமையா உட்கார வச்சிருக்கு பாத்தீங்களா. இது எங்க வந்துச்சு தெரியுமாங்க? தனிமை. நம்ம நினைக்கிறோம் நம்ம வந்து இன்னசென்ட்டா பார்த்துட்டே இருக்கோம், என்ஜாய் பண்றோம்னு நினைக்கிறோம். அன்றைக்கு ஏவாளை இப்படிதான் என்ஜாய் பண்ண வச்சான். அது பார்ப்பதற்கு எப்படி இருந்ததுன்னா இன்பமாக இருந்தது. இதுலதான் மகிழ்ச்சின்னு பார்க்க வச்சான். ஆனா அவங்களுக்கு தெரியல, இதை பார்த்துட்டு இருக்கும் போதே something is happening inside me. எனக்குள்ள என் கண்ணுக்கு தெரியாத ஒரு அழிவு உண்டாகி கொண்டே இருக்கிறது. எனக்குள்ள ஜீவன் பிறப்பிக்கல, எனக்குள்ளே மரணம் உண்டாகி கொண்டிருக்கிறது. Something is dying inside me. Something is getting destroyed. எனக்குள்ள ஏதோ ஒன்று அழிந்து கொண்டிருக்கிறது. அதை மறைச்சிட்டு அந்த கலர்ஸை வச்சு அவன் என்ன பண்றான்னா, இமேஜஸை வச்சு நம்மளை அப்படியே மதி மயங்க வைக்கிறான். ஏனென்றால் அவன் தந்திரசாலி.